கௌதம் வாசுதேவ் மேனன் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆக்ஷன் படங்களுக்கும் பேர் போன ஒரு இயக்குனர், ரொம்பவே மென்மையான காதல் கதைகளுக்கும் பேர் வாங்கிய ஒரு இயக்குனர். அதிரடி போலீஸ் கதைகள்லாம் அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஸோ இப்படியெல்லாம் புகழின் உச்சத்தில் இருந்த கௌதம் வாசுதேவ் மேனன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு இருக்காரு, கடும் முயற்சியில் இருக்காரு அப்படிங்கிறதா உண்மை. தற்காலிகமாக அவர் கொடுத்த பேட்டிகள்லாம் பயங்கர சர்ச்சையாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய மனக்குமுறல்களும் வேதனைகளும் அதில் அதிகமாகவே இருந்துச்சு. இருந்தாலும் கூட அடுத்ததாக அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணால் நிச்சயமாக அவருக்கும் வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஆனால் அதை முடிவு பண்ண வேண்டியது சியான் விக்ரமோட துருவ நட்சத்திரம் தான். அது எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியலையே அப்படின்னு டாக்கெலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போது துருவ நட்சத்திரத்தை விடுங்க, இப்போ கௌதம் வாசுதேவன் இயக்கிய ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அந்த படம் நம்ம மம்முட்டி அவர்களே நடித்து தயாரித்த டொமினிக் அண்ட் மிஸ்டர் பார்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் தான். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்த எல்லா ரசிகர்களுமே அந்த படத்தை கொண்டாடுறாங்க. கௌதமன் பழைய மாதிரி திரும்பி வந்துட்டாரு அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. குறிப்பாக கௌதமன் இந்த துப்பறியும் கதைகள்லாவே அல்வா சாப்பிட்ற மாதிரி சூப்பராக பண்ணுறாரு. கமலுக்கு எப்படி ஒரு வேட்டையாடு விளையாடுவோ அதே மாதிரி தான் இப்போ மம்முட்டிக்கு the Dominic and the ladies purse அப்படிங்கிற படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. இந்த நேரத்தில் கௌதம் வாசுதேவ் மேனனே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நான் ஒரு போலீஸ் படம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சிலாயிச்சிருக்காரு. அதில் எந்த ஹீரோ கரெக்டாக நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணால் அவர் சொல்கிறது, எனக்கு வந்து லவ்வர் குட் நைட் இப்போ நம்ம kudumbasthan படத்தில் ஹாட்ரிக் அடிச்சுக்கிற manikandan கிடைச்சாருன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மணிகண்டனாவே இப்போ ஒரு லுக்கில் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த லுக்கை வச்சு என் படத்தில் அவரை வித்தியாசமாக காட்டுவேன். அவரை நினச்சி ஒரு போலீஸ் கேரக்டரில் நடிக்க வைக்கணும் தான் எனக்கு ஆசையாக இருக்குது. நிச்சயமாக காக்கா காக்கா சூர்யா மாதிரி, வேட்டையாடு விளையாடு கமலஹாசன் மாதிரி குட் நைட் மணிகண்டனை நான் ஒரு அதிரடியான போலீஸ்காரனா என்னால் காட்ட முடியும். ஃப்ராங்கா சொல்லணும்னா அவர் நடித்த மத்தகம் வெப்சீரிஸ் பார்த்தீங்களா, அதில் எப்படி அதர்வா பண்ணார் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்லேயே நான் manikandan நடிக்க வைப்பேன். ஸோ அதுதான் நான் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஸோ விரைவில் அந்த ப்ராஜெக்ட் நடக்கும், கைகூடும் நம்புறேன்னு ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு கௌதம் வாசுதேவ் மேனன். அவர் இயக்கத்தில் manikandan நடித்தா அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு ஸ்டைலிஷான மணிகண்டனுக்கும் உரிய ஸ்கோப்பே உள்ள ஒரு படமாக இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.